என்கிட்ட ஒரு ரூபா காசு இல்லை, ஆனால் நான் வந்து வீட்டில் இருந்துகிட்டே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு அதாவது ஜாப் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். உலகம் முழுவதும் குளோபல் கிளைண்ட்ஸ் இருக்காங்க, சரியா? அவங்களுக்கு சரியான ஆட்கள் தேவை. நம்ம வீட்டிலே உட்காந்துட்டு நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணாமல் சில ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக காசு கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இதற்கு எந்த ஒரு முதலீடும் தேவையில்லை. ரெண்டு விதமாக அவங்க பே பண்ணுறாங்க. ஒன்று வந்து ப்ராஜெக்ட் வைஸ், ரெண்டாவது ஹவர்லி பேசிஸ். ப்ராஜெக்ட் வைஸும் இவ்வளோ, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளோ காசு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஒன் ஹவருக்கு இவ்வளோன்னு வச்சுக்கலாம், சரியா? ஒரு ஒன் ஹவருக்கு பத்து டாலர், ஒன் ஹவருக்கு டுவெண்ட்டி டாலர்ஸ் அப்படின்றத டிபெண்ட்ஸ், ரைட்? சரி, என்ன மாதிரியான பிளாட்ஃபார்மில் இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் ஒன் அப்படின்னு நான் சொல்லுவேன். த்ரீ ப்ளஸ் ஒன்னா என்ன? முதல்ல நான் சொல்கிற அந்த மூன்று பிளாட்ஃபார்முமே நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களால் சர்வை பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். ஆனால் லாஸ்ட்டு சொல்கிற அந்த ஆப்பில் கொஞ்சம் நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்தால், அட்வான்ஸாக இருந்தால் தான், ஒரு two to three years earn பண்ண பின்னாடி உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்ச பின்னாடி நீங்கள் அந்த ஆப்புக்கு போங்க நான் சொல்கிறேன். முதல் ஆப் வந்து Upwork அப்படின்னு சொல்கிறேன், ரெண்டாவது Fiverr, மூணாவது Freelancer, நாலாவது நான் சொன்ன அட்வான்ஸ் வந்து Toptal. இந்த நாலுமே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், சரியா? வீடியோக்களை கடந்து போகாது. முதல்ல இப்போ நான் சொன்ன நாலுமே கிளிக் பண்ணி பாருங்கள், அதில் என்ன இருக்குது, அது எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், நம்ம எப்படி சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு. நீங்கள் மண்டே தட்டினாலே காசு வந்துடும் நான் சொல்கிறேன், ரைட்? இதுக்கு என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறமைகள் தேவை அப்படின்னா graphic design, content writing, video editing, web development, search engine optimisation, digital marketing, evergreen மக்களே, சரியா? சரி, இதில் ஏர்னிங் பொட்டன்ஷியல் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ரூபாய் ஐயாயிரத்திலிருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாதம் மாதம் சம்பாதிக்க முடியும், சரியா? மினிமம் நான் சொல்கிறேன். ரெண்டாவது, எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, இதற்கு தேவை இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கிராஃபிக் டிசைன் தெரியுதுன்னு வச்சுப்போம். மக்களை, இதை நீங்கள் கற்றுட்டு கூட பண்ண முடியும். இதெல்லாம் வந்து ராக்கெட் சயின்ஸ்லாம் எதுவும் கிடையாது, ரைட்டா? ஒரு ஸ்ட்ராங் போர்ட்ஃபோலியோவை நீங்கள் கிரியேட் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கிளைண்ட்டுக்கு தெரியணும். அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸே கிடைக்கும். நீங்கள் முதல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, டெஸ்டிமோனி ரெடி பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி டெஸ்டிமோனி, கிளைண்ட் டெஸ்டிமோனி கிடைக்கும் அப்படின்னா, கிளையண்ட் கிடைக்கணும்னா நாமளே கிளைண்ட் டெஸ்டிமோனியை ரெடி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், உங்களுடைய கிராஃபிக் டிசைனை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லேருந்து ஒரு நாலு பேர், நாலு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு ரிலேட்டிவ்கிட்ட ஒரு ஃபீட்பேக் வாங்க, ஒரு டெஸ்டிமோனியா. இதை நீங்கள் கிளைண்ட்ஸ்க்கு அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். ரெண்டாவது, எந்த அளவுக்கு நீங்கள் குவாலிட்டியை டெலிவர் பண்ணுறீங்களோ உங்களுக்கு காசு கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், ரிப்பீட்டட் கிளைண்ட் கிடைக்கணும்னா நான் சொல்கிறது தான். ஃபஸ்ட்டு விஷயம், குவாலிட்டி, ரெண்டாவது சர்வீஸ், மூணாவது நீங்கள் வைக்கிற ப்ரைஸிங், நாலாவது உங்களுடைய பிராண்டிங். அந்த பிராண்டை உங்களோட வேலையில் காட்டுங்க. கண்டிப்பாக நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு நிமிஷம் காசு, ஒரு செகண்ட் காசு. இதை நான் சொன்ன அந்த நாலு ஆப்பில் போய் எவ்வளோ ஆப் வச்சுருக்கீங்க, எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறீங்க, எவ்வளோ ஷார்ட்ஸ், எவ்வளோ ரீல்ஸு, ஒரே ஒரு முடிவு எடுங்க. என்ன தெரியுமா? நான் எந்த ஒரு ஷார்ட்ஸும் ரீல்ஸும் பார்க்க மாட்டேன். பார்த்தா எஜுகேஷனல் ஓரியன்டாக பார்ப்பேன், என் ப்ரொஃபஷனல் ஓரியன்டாக தான் பார்ப்பேன். நான் என்னுடைய ஷார்ட்ஸையும் என்னுடைய ரீல்ஸையும் தான் ப்ரொமோட் பண்ணுவேன். நான் யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும். கற்றுக்கணும், கற்றுக் கொடுக்கணும், அப்போ தான் காசு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கூட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன்ஸ். யோட்டாம்.